வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, 2025 உதாரண ஜாதகமாக பதிவு 22 நாம் இன்றைய பொழுதில் சந்திக்க இருக்கின்றோம். இதன் தொடர்ச்சி 2 பதிவுகளாக வெளிவரும். மேலும் யோக ஜாதகங்களை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வந்து கொண்டுள்ளோம். இந்த வகையில் அவயோக ஜாதகங்களும் நாம் அந்த வரிசையில் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஜாதகர் வயது 49, திருமணம் தாமதத்திற்கான காரணங்களை ஆய்வுக்காகவும் விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் தங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இந்த ஜாதகருடைய பிறந்த தேதி மற்றும் எல்லாம் 49 வயது. இந்த பிறந்த தேதி 10/8/1975. இவருடைய பிறவி எண் 1, சூரியனுடைய ஆதிக்கம். விதி எண் 4, ராகுவுடைய ஆதிக்கம். பெயர் எண் மற்றும் இவருடைய ஒன்றிலேயே அமைந்து உள்ளது, மிகவும் சிறப்பு. எனவே இவருடைய பலன்களை நாம் இங்கு எண் ஜோதிட பலன்களை பார்க்க போகிறோம். அதிர்ஷ்டமான எண், அதிர்ஷ்டமான பெயரில் ஒன்றால் பேராசை மட்டும் இவருடைய பெயர் பற்றி 30 பலனை குறைக்கும். அதிர்ஷ்டமான எண், பிறவி எண்ணும் பெயர் எண்ணும் உயர்வு, ஃப்ரெண்ட்ஸ் அதாவது நண்பர்கள் ஆண் பெண் அதிகம் இருக்கும். உயர்வு, அதிர்ஷ்ட கூட்டாளிகள் அதாவது பொருளுடன் இவருக்கு கூட்டாளியாக வந்து அமைவார். அதே சமயம் மனைவியும் பொருளுடன் வந்து அமைவார். அதாவது இவருடைய தொழில் மற்றும் அவருடைய களத்திரம் மனைவி, கவர்ச்சி நடை உடை பாவனை வாக்கு சாதுரியம், எதிர்பாராத வெற்றிகள் விரும்பத்தக்கதே. இவருக்கு அதிகமான நண்பர்கள் இருக்கும். 10ஆம் தேதி பிறந்த இவர் நிதானமான நடையுடையவர், சாது, பிரபல்யமுடையவர், மனதில் உள்ளதை வெளியிட மாட்டார், அன்பு நேசமுடையவர், பழகுவதற்கு மனோரம்யமானவர். சகடை மேல் கீழ் குண்டலினி எவ்வாறு கீழிருந்து மேலும் மேலிருந்து கீழ் இவர் சகடை மேல் கீழ் கீழ் மேல் செல்லக்கூடிய ஒரு எண். திருமணம் என்பது இவருக்கு அழகுள்ள எவரையாவது காதலித்து எதிர்ப்பை எல்லாம் மீறி சுகமாக வாழ்வார். இளமையில் காதல், அழகான வாழ்க்கை துணை அமையும். பிடிவாதத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தினால் மன வாழ்க்கை சிறப்படையும். தன் இஷ்டப்படி நடப்பவர். எனவே இவர் 1ஆம் தேதி இருக்கக்கூடிய உடைய வாழ்க்கை துணையை தேர்ந்து செய்யக்கூடாது. இது இருவரும் அவருடைய இஷ்டப்படி என்று கருத்து வேற்றுமை தோன்றும். எனவே இவர் அதிகபட்சமாக 4, 13, 22 தேதிகளில் 31 தேதிகளுடைய மணப்பெண்ணை மணந்தால் இவருக்கு சிறப்பாக இருக்கும். இரண்டாம் எண் 2, 11, 20 இரண்டாம் பட்சமே. அடுத்து மூன்றாம் எண் அல்லது ஐந்தாம் எண் குரு அல்லது புதனுடைய ஆதிக்கம். அதுக்கு அடுத்தபடியாக ஆறாம் எண் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 15, 24 இவருக்கு பொருந்தவே பொருந்தாது. 6, 15, 24 ஏனால் இவருக்கு இவர் சுக்கிரனும் சூரியனும் பகை. எனவே ஆறாம் எண் இவருக்கு பொருந்தாது. சூரியன் பிரகாசமுள்ள ஒரு கிரகம். பிறர் தங்க நிழல் கூட கிடைக்காது. பெரும்பாலும் மனைவியை இழந்தவராகவோ அல்லது விவாகம் இல்லாமலோ ஆவரோ இருப்பார். அதிர்ஷ்டசாலி. மகுடம் அதாவது கிரீடம், தலைமை பொறுப்பு கிடைக்கும். பணம் தானே வறுமை உடைய இவர் போய் தேட மாட்டார். உழைப்பாளி. நவீன பொருட்கள், வீடுகளில் அலங்காரமான வீடுகள், சுத்தமான உடை. இவர் உடைய உடல் நோய் உணவு மூலிகை கண்ணாடி அணிவது. சிறு வயதிலேயே கண் பார்வை கெடும். 100க்கு 99 சகஜம். இவர் கண் கண்ணாடி பிரேமை அடிக்கடி மாற்றுவார். குள்ளாய் அல்லது குடை இவர் அடிக்கடி உபயோகப்படுத்துவது நலம். உஷ்ண சம்பந்தமானது. இதய துடிப்பு நோய் அல்லது பிளட் ப்ரெஷர், இரத்த இறுக்கம், பிபி இவருக்கு இருக்கும். எனவே இவர் மூலிகை என்று எடுத்துக்கொண்டால் தினசரி காலை தேன், காலை சாப்பாடு குறைவாக இருக்க வேண்டும். பித்த தேகம் ஜீரணிக்காது. பொன்னாங்கண்ணி கீரை அல்ல பொன்னாங்கண்ணி தைலம் இவருக்கு கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். அதிர்ஷ்டமான எண் 1, துரதிர்ஷ்டமான எண் 8, நன்மை அளிக்கக்கூடியது 4, வர்ணம் மஞ்சள். இவருக்கு தவிர்க்க வேண்டியது கருப்பு மற்றும் பாக்கு கலர், அரக்கு. பொன்னிறம் இவருக்கு வெளிர் வெளிர் நீளங்கள் வெளிர் உடைய இது பொருந்தும். உள்ள உலோகம் தங்கம், ரத்னக்கல் மாணிக்கம், டோபாஸ் மஞ்சள் புஷ்பராகவும் வயதானவர்கள் கனக புஷ்பராகவும் அறியலாம். இவருடைய பெயர் எஸ்ஸில் ஆரம்பிக்கிறனால் இவர் இரு குணமும் சண்டை, சமாதானம், கோபம். கோபம் தவிர்த்தால் இவருக்கு பெயரிலும் இரட்டை பாம்பு ராகு கேது அமைந்துள்ளது எஸ் என்ற இடத்தில். மற்றும் அடுத்த நட்சத்திர பலன்களை நான் பார்ப்போம். இவர் பிறந்த நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் இவர் உத்திராடம் என மூன்றாம் பாதத்தில் பிறந்துள்ளார். உத்திராடம் உடைய நட்சத்திர அதிபதி ராசி அதிபதியும் நட்பு. எனவே யோகமான வாழ்க்கை அமையும். இவருடைய ஜாதகத்தில் இவருக்கு பகையாக ராகு உச்சமாகவும் கேது நீச்சமாகவும் சுக்கிரன் பகையாக உள்ளார்கள். எனவே இவர் பொறுத்தவரை இவருடைய வயது இப்பொழுது 49 வயது 5 மாதம். இவருடைய கடந்த கால தசைகள் சூரிய தசை 2 வருடம் 3 மாதம், சந்திர தசை 10 வருடம், செவ்வாய் 7, ராகு 18 முடிஞ்சு தற்பொழுது குரு திசை நடப்பில் உள்ளது. இவர் இப்பொழுது 49 வயது ஆகிறது. 53 வயது 5 மாதம் வரை இந்த குரு திசை நடக்கும். இது இன்னும் 4 வருடம் உன்னுடைய குரு திசை இருப்பு இருக்கிறது. நடப்பு திசை அல்லது புத்தி என்று எடுத்துக்கொண்டால் இவர் உடைய இப்பொழுது நடக்கக்கூடிய இது குரு திசை முதல் சந்திர புத்தி நடைபெற்று கொண்டு உள்ளது. 48 வயது 10லிருந்து 50 வயது 2 மாதம் வரை சந்திர புத்தி நடக்கும். அடுத்தபடியாக ரெண்டாவது செவ்வாய் புத்தி 11 மாதங்கள் 50 வயது 2 மாதம் வரை. அடுத்த மூணாவது குரு திசையில் ராகு புத்தி 2 வருடம் 4 மாதம் 53 5 மாதம் வரை இவருக்கு குரு திசை நடக்கும். குரு திசை என்பது இவரை பொறுத்தவரை குரு திசை யோகமான திசை அல்ல. ஏனால் குரு இவருக்கு பொறுத்தவரை குரு வந்து பாவியுடைய திசை, பாவ கிரகத்தினுடைய திசை இப்பொழுது ஒரு நடப்பில் உள்ளது. மேலும் ராகு கேதுக்களுக்குள் இவருடைய காலசர்ப்ப தோஷமா யோகமா இரண்டாவது அழைத்து கொண்டால் இந்த திசையை பொறுத்தவரை இவர் முதல் இப்பொழுது நடப்பு திசை சந்திர புத்தி நடைபெறுகிறது. எனவே இந்த சூரியனுக்கும் இந்த சந்திரனுக்கும் நட்பு தான். எனவே இவருடைய சிறப்பான பலன்கள் அமைய வாய்ப்பு உள்ளது. சந்திர புத்தி என்பது குருவுக்கு சந்திரன் முரண்பாடான கிரகம். திசையை நடத்தக்கூடிய இந்த குரு திசை சந்திர புத்தி அது இருவரும் பகை. குருவுக்கு சந்திரன், சந்திரனுக்கு குரு பகை பெற்ற கிரகம், முரண்பாடு. குருவுக்கு 6இல் சந்திரன் உடல்நல கோளாறு மற்றும் 6 8 12 6இல் ஒரு அதாவது 6ஆம் இடம் கடகம். இவருக்கு பொறுத்தவரை 6ஆம் இடமானது சத்ருஸ்தானமாக அமைந்து விடுவது. எனவே என்னுடைய குரு திசையில் சந்திர புத்தி சிறப்பான பலன்களை அளிக்காது என்பது எமது அபிப்பிராயம். அடுத்தபடியாக சிறு வயதில் சிறு சிறு கண்டங்களும் விபத்துக்களும் கஷ்ட நஷ்டங்களும் வம்பு தும்பு வழக்கு கூடிய மட்டும் குறுக்கு வழியில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக அவசியம். மன உறுதி வேண்டும். அடுத்து செவ்வாய் புத்தி அதற்கு அடுத்தபடியாக ராகு புத்தி, ராகு கேதுகள் இவருக்கு எங்கு இருப்பினும் தோஷமே. எனவே ராகு கேது தோஷம் கும்பலக்கணத்திற்கு. எனவே இவர் கும்பலக்கணம்னால் இந்த நட்சத்திரத்தை பொறுத்தவரை இவருக்கு நன்மையான பலன்களை ராகு கேது எங்கிருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் அதன் நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களும் இணைந்த கிரகங்களும் நன்மை அளிக்காது என்பது எமது அபிப்பிராயம் ஆகும். எனவே இவர் நேர்மறை கஷ்ட நஷ்டங்கள் இளமையில் ஏற்படுவார். எனவே அந்தணன் குரு தனித்து நிற்கல் அவதிகள் மெத்த உண்டு என்பது பாடல். குருவுக்கு 6இல் சந்திரன் சகடை தோஷம் என்று கூறப்படும். அதே சமயத்தில் குரு வக்ரகதியில் உள்ளார், சுக்கிரன் வந்தும் அஸ்தங்கத்தில் உள்ளார். எனவே இவருடைய சிறப்பான கட்டங்களா என்றால் இவருக்கு 8, அதாவது காலசர்ப்ப தோஷமா, பாம்புக்குள் அடுத்த கிணறுகளும் குரு மட்டும் வெளியில் உள்ளார். ஆனால் குரு பாவ கிரகம். குருவுக்கு 6இல் சந்திரன் சகடை தோஷமா, இரண்டாவது தோஷம். மூன்றாவது களத்திர ஸ்தானாதிபதியான 7ஆம் இடத்து அதிபதியான சூரியன் 6இல் மறைவு, அதுவும் கடகத்தில். அடுத்தபடியாக குரு வக்ரகதியில் உள்ளார். அடுத்து 3இல் இடம்பெற்றுள்ளார். 3இல் அவர் இருப்பது வக்ரகதி அவயோகமா. அடுத்தபடியாக பகை வீட்டில் அமைந்து உள்ளார் செவ்வாய். 3 5 சுக்கிரன் பகை வீட்டில் களத்திரக்காரகனே பகைவன் வீட்டில் அமர்ந்துள்ளார். 6 அதாவது ராகு 10இல் உச்சமடைந்து உள்ளது. சூரியன் அம்சத்தில் ராகு சாரத்தில் ராகு நட்சத்திரத்தில் வீடு கொடுத்த சூரியனும் பகை. ராகு நட்சத்திரம் இவருக்கு நன்மை அளிக்குமா? அடுத்தபடியாக 5இல் சனி புத்திர தோஷமான இடத்தில் புதனுடைய வீட்டில் அமைந்துள்ளார். வர்க்கோத்தமம். 8 சந்திரன் 6க்கு சத்ருஸ்தானாதிபதி, 6க்கு தாய். எனவே 8 புதனுடைய எதிரியான கன்னி வீட்டில் மறைவு ஏற்பட்டுள்ளது. குருவுக்கு 6 புதன் பகைவன் வீட்டில் சந்திரன் அமைந்துள்ளது. எனவே கன்னிராசி அமர்ந்துள்ள இவர் லக்கணத்திற்கு அல்லது குருவிற்கு இவர் நடக்கக்கூடிய திசை பகைவன் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய திசை அனைத்து கிரகங்களும் சிறப்புடன் இல்லை என்பது எமது அபிப்பிராயம். அடுத்தபடியாக இவருடைய நட்சத்திரத்தை பார்த்தோம். அடுத்தபடியாக லக்கணத்தை எடுத்துக்கொண்டால் இவர் கேது நீச்சம் பெற்றுள்ளார். கேது நீச்சம் சுக்கிரனுடைய வீடு நாளில். எனவே கேது நீச்சம் பெற்றால் தலைமை பீடம் ஏற்பட்டு விலகும். தாய் வழி உறவில் தோஷங்கள் ஏற்படும். மனைவி வழி சுக்கிரன் என்பது மனைவி. எனவே 4 8க்குள்ள செவ்வாய் இணைந்து உள்ளது ஒரு சிறப்பு அல்ல. அடுத்தபடியாக ராகுவை எடுத்துக்கொண்டால் ராகு கேது பற்றி பலன்கள் பொறுக்கும் பொழுது ராகு உச்சம் 10இல் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என்று சொல்வார். அவர் செவ்வாய் வீட்டில் இருப்பார். ஏன்னா கும்பலக்கணத்தை பொறுத்த ராகு கேதுகள் எங்கிருப்பினும் தோஷமே, நல்ல பலன்களை தரமாட்டார். ஜனன லக்கணத்திற்கு 7 அல்லது 10இல் இடம்பெற்று இருந்தால் இவருக்கு 10இல் செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் இடம்பெற்றுள்ளார். எனவே சகோதரத்திற்கு செவ்வாய் ஆகாது. எனவே சூரியன் சந்திரன் இருந்தால் தாய் தந்தைக்கு ஆகாது. பாடல் இந்த உள்ள பாடல் தீங்கில்லா 7 10, அதாவது இவருக்கு 10 பாம்பு ராகு நின்றால் திகைத்திடுவான் மனைவியினால் திண்ணமாக திண்டமாக பாங்கு இல்லான் களத்திரத்தால், அதாவது மனைவியால் பழிப்புக்கு ஆளாவான், பழிச்சொல்லுக்கு ஆளாவான். வாங்கியதோர் தொழில், அதாவது தொழில், அதாவது இவருக்கு கிடைத்த தொழில் வகையும் நிலையில்லாதது. வளமாக அருமை அருமை செய்யும் மன்னவனாம் இங்கு இவருக்கு பொருள் பலவும் உண்டானாலும் இவருக்கு சுகமில்லை என்று கூறு ஓது என்று பாடல் இடம்பெற்றுள்ளது. எனவே இவருக்கு அனைத்து இருந்தாலும் கிடைத்தாலும் இல்லை. அடுத்தபடியாக இரண்டாவது 10இல் ராகு இடம்பெற்றிருப்பது நல்லதல்ல. ராகு உச்சம் பெற்றிருந்தாலும் இவர் தேவாலய பிரவேசம், கோவில் குளம், தீர்த்த யாத்திரை, ஐஸ்வர்ய விருத்தி ஏற்படும், சாஸ்திர பயிற்சி, நஞ்சை புஞ்சை லாபம், மனோதைரியம், பிதா தந்தை வம்ச விருத்தி. லக்கணத்தை பொறுத்தவரை கும்ப லக்கணம் சனியினுடைய வீடு. எனவே அமைதியானவர். ஆனாலும் அவர் என்னுடைய லக்னாதிபதி, லக்னத்தினுடைய அதிபதி சனி 5இல் இடம்பெற்றிருப்பது புத்திரஸ்தானத்தை இடம்பெறும்போது புத்திர தோஷம். அதே சமயம் தாய்மாமன் புதன் வீடு அது. அதனால் மிதுனம் தாய்மாமனுக்கும் தோஷம். சரலக்கணத்தை பொறுத்தவரை பாதகாதிபதி 9, அதாவது குருவின் வீடு 2 11க்குடைய குருவின் வீடு சரலக்கணத்திற்கு 9 பாதகாதிபதி. எனவே 2 9க்கு உடைய 2 11க்குடைய குருவின் ஒரு இவருக்கு 9ஆம் இடம் பாதகாதிபதியாக அமைகிறார். எனவே 9ஆம் இடம் என்பது இவருடைய பிறந்ததிலிருந்து 9ஆம் இடம் சுக்கிரன், அதாவது இவர் லக்கணத்திற்கு 4 9க்குடைய சுக்கிரன் வீடு. எனவே சுக்கிரன் இவருடைய சர லக்கணத்திற்கு பாதகாதிபதி. ஆனால் இவருடைய பிறந்ததிலிருந்து தந்தைக்கு அவன் அனைத்து விஷயங்களிலும் இரக்கமான பலன்களை, இரக்கம் என்றால் கீழ் இவர் பிறந்ததுக்கு அப்புறம் இவருடைய தந்தையார் ஏற்கனவே இருந்த நிலையிலிருந்து கீழே இரக்கம்தான் ஏற்படும். இருந்தாலும் 5 8 பகை வீட்டில் சூரியன் வீட்டில் சுக்கிரன் தாய்மாமனுடைய இடத்தில் இந்த சுக்கிரன் பாதகாதிபதி அமைந்துள்ளதும் ஒரு சிறப்பு இல்லை. அடுத்தபடியாக இரண்டாம் வீடு வாக்கு, தனம், குடும்பம். இந்த இவருக்கு குடும்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடு இரண்டாம் வீடு குருவினுடைய மீனம். இது குரு இவருக்கு இந்த கும்பல பாதகாதிபதி. எனவே மாரகாதிபதி, பாவகாதி, பாவி. எனவே குரு பார்வை ஐந்தாம் பார்வையாக ஏழை வசதியுள்ள இடத்தில் திருமணம் ஏற்படும். சனி 5இல் இருப்பதால் பிடிவாதம் இவருக்கு அதிகம் இருக்கும். தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் மூணே கால் என சாதிப்பார். பெரியோர் பகை ஏற்படும். கலக பிரியர், யாரையும் நம்ப மாட்டார். மதுபான பிரியர். இவரை தவிர்த்தால் இவருக்கு இவருடைய நன்மை ஏற்படும். போட்டி பந்தயங்கள், சூதாட்டங்களில் இவருக்கு தோல்வியே ஏற்படும் என்பது எனது மனக்குறை எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மூன்றாம் இடத்தை பொறுத்தவரை செவ்வாய் ஸ்தானம், 3 8 கூடிய செவ்வாய் இவருக்கு மாரகாதிபதி, 50% பலன்களை இவருக்கு அளிக்கும். மூன்றில் குரு இருப்பது நல்லதல்ல. பிறந்த இடம் பால். எனவே மாற்றான் இடத்தில் அடுத்த இடத்தில் இவர் வளர்ந்தது நன்மை அளிக்கும். குரு ஆனவர் குரு திசை இப்பொழுது நடைபெறுகிறது. சகடை தோஷம் என்று கூறுவார்கள். இந்த வகையில் குருவுக்கு 6 8 12 சந்திரன் இருந்தால் சகடை தோஷம் பிறப்பு. முதலில் வெற்றி கடினம், தோல்வி ஏற்பட்டு அல்லது காலதாமதமாக நல்ல உயர்வு, காரிய சாதனை கூடும். சாஸ்திரப்படி 100க்கு 90% இது நடந்து சிரமமான பலன்களே நடக்கும். சகடை தோஷம் என்பது அதுதான். குருவுக்கு 6 8 12 இவருக்கு குருவிலிருந்து ஆறாம் இடம் கன்னியில் சந்திரன் இடம்பெற்றக்கூடிய பலன்கள். அடுத்தபடியாக நாலாம் இடத்தை பொறுத்தவரை சுக்கிரனுடைய வீடு, அதாவது களத்திரஸ்தான அதிபதியான சுக்கிரன், மனைவியை ஏற்பாடு செய்யக்கூடிய சுக்கிரன் 4 9 கூடியவர், பாக்கியாதிபதி. ஏற்கனவே பாக்கியாதிபதி பாதகாதிபதி என்று பார்த்தோம். நாலாம் வீடு என்பது சுபஸ்தானம், சுகஸ்தானம். தாய் பகையாக இருக்கும். தாய் பிணி அதிகமாக கண்டம் அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும். விபத்துக்கள் வாகனங்களில் ஏற்படும். நீண்ட ஆயுள் உள்ளவர். சிறு வயதில் பெற்றோருக்கு பாதிப்பு ஏற்படும். குடியிருப்பு வீட்டில் உடைய தீ பிரச்சனை கண்டிப்பாக ஏற்பட்டு இருக்கலாம். விஷக்கடி இவருக்கு ஏற்பட்டிருக்கலாம். நாய்க்கடி ஏற்பட்டிருக்கலாம். தாயார் தீராத பிணியில் இவர் பிறந்ததனால் இவர் தாயாருக்கு தீராத பிணி இருக்கும். அடுத்தபடியாக ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் மற்றும் குலதெய்வம் மற்றும் என்னுடைய பூர்வ இவருடைய தொழில் ஸ்தானம் அல்லது இவருடைய தாய்மாமனுக்கு தோஷம் 50% பலன்களை அளிக்கும். பூர்வீக சொத்து, அரச தண்டனை. எனவே இந்த பூர்வீக இளமையில் பாழாகிவிடும். தொழில் உத்தியோகம்.